நிலத்தை பற்றிய அக்கறை கொண்ட எல்லோருக்கும் தெரிந்த அறிவு இன்றைக்கு கவனமற்று கைவிடப்பட்ட போது நாங்கள் மீள ஊர் திரும்ப வேண்டித்தான் இருக்கிறது. நாம் அத்தனை பேரும் அவரவர் ஊர்களுக்கு மீள திரும்பி ஊர் திரும்புதல் என்ற பெயரோடு இந்த பட்டறையை அவர்கள் ஒழுங்கு செய்கிறார்கள். ஊரை விட்டு வெளியே போனவர்கள், யுத்த காலத்தில் வெளிக்கிளம்பி திரும்பி வராதவர்கள், ஊரை விட்டு பல தேசங்களுக்கும் புலம்பெயர்ந்து போனவர்கள் உட்பட எல்லோரும் ஊர் திரும்புதல் என்ற தொனியில் பேசுவோமாக இருந்தால் ஊர் இருக்கிறது, ஊர் சிதைவடையவில்லை, ஊரின் வளங்கள் பராமரிப்பற்ற நிலையில் கொஞ்சம் குன்றி இருந்தாலும் அடிப்படை வளங்கள் இருக்கத்தான் செய்கின்றன என்ற இந்த முயற்சியின் மிக அடிப்படையான பண்பு, நாம் கையில் இருக்கின்ற அறிவை தொலைத்துவிட்டு அறிவியல் தந்த நல்ல பாடங்களை தாராளமாக கற்ற பின் அந்த அறிவியல் துறை தந்த துணிவுதான் எங்களை அறியாமையின் மத்தியில் வாழ வைக்கிறது என்பது இங்கே ஒரு முரண்மைக்குரிய ஒரு மிகச் சிக்கலான ஒரு கேள்வி. அறிவில் மேம்பட்டவர்களாக இருக்கிறோம், நவீன மக்களாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம். புதிய வரவுகள் எங்களுக்கு வருகின்ற எல்லாவற்றையும் சயின்டிஃபிக்காக வந்ததுதானே, தெளிவான போத்தில் வருகிறபடியால் அந்த குடிநீர் நிச்சயம் சுத்தமானதும் உத்தரவாதமானதும் என்ற ஒரு அனுமானத்துக்கு போயிருக்கிறோம். அப்போ எங்களிடம் கையில் இருக்கிற அறிவு அங்கே பயன்படுகிறதா என்றால் பெரும்பாலும் இல்லை என்றுதான் சொல்வேன். காரைநகர் மண்ணில் தீவு பகுதியின் ஒரு உதாரண நிலமாக நாங்கள் மேற்கொண்ட விடயங்களை நாங்கள் இந்த காரைநகர் பட்டறையில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக ஒரு மக்களுக்கு இலகு மொழியில் காட்டி சொல்லி விளங்கப்படுத்தி இன்னவற்றை நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும், வேறு சிலவற்றை நீங்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டும் என்ற செய்தியையும் வலியுறுத்தி கூறுவதற்கு பல்வேறு நுணுக்கங்களை பயன்படுத்தி நிலத்தடி நீர் எங்கள் உயிர் நாடி என்ற தொனிப்பொருளோடு அங்கே இந்த களம் அமைக்கப்படுகிறது. வார இறுதியில் ஞாயிறன்று காரைநகரில் நிகழ இருக்கின்ற காரைநகர் பட்டறை என்ற தலைப்புடன் ஒரு 3 நாள் விழா ஒழுங்கு செய்யப்பட்டு கொண்டிருக்கிற தருணத்தில் அதில் எங்களுடைய பங்கும் நாம் அங்கு சென்று மக்களுடன் உரையாடி காட்டி பேசி கதையாட இருக்கின்ற தலைப்பை பற்றியும் கொஞ்சம் சொல்ல ஆசைப்படுகிறேன். நான் இப்போது யாழ் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தில் சமூக மருத்துவ துறையில் இருந்து பேசுகிறேன். இங்கேதான் வடமாகாணத்தின் நீர் பாதுகாப்பு நீர் உத்தரவாதம் என்ற பெயரில் கடந்த 5 ஆண்டுகளாக நிகழ்ந்து வருகின்ற ஒரு நீண்டகால எதிர்பார்க்கக்கூடிய ஒரு செயல் திட்டம் அமர்ந்திருக்கிறது. அதற்கான ஒரு சிறு வட்டமும் அவர்களுக்கென ஒரு பணிமனையும் இங்கே பல்கலைக்கழகம் நமக்கு ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். எனவே அதையும் கருத்தில் எடுத்துக்கொண்டு அந்த செயல் திட்டம் இந்த 5 ஆண்டுகளில் பன்னாட்டு ஆய்வு செய்கின்ற பல்கலைக்கழகங்களை வளர்க்க விரும்பிய நிதியுடன் தொடங்கியிருந்தாலும் 3 ஆண்டுகளின் பின் கோவிட் காலத்தையும் தாண்டி செய்த முன்னெடுப்புகளின் பெறுபவராக இன்று மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு நீர்வளத்தின் தன்மைகளை அறிந்தவர்களாகவும் அதையொட்டிய சிக்கலான சர்ச்சைக்குரிய விடயங்களை உரையாடக்கூடிய பக்குவத்தில் இருப்பவர்களுமான வடக்கு நீர்வள உரையாடல் வட்டம் ஒன்று உருவாகியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சரியான அறிவியல் பார்வையோடு தரவுகளை திரட்டி நீரியல் தன்மையை விளங்கிக் கொள்வதற்காக, குறிப்பாக நிலத்தடி நீரின் ஏற்ற இறக்கங்களை அதனுடைய சமகால தரக்குன்றி போயிருக்கிற தன்மையை விளக்குவதற்காகவும், ஆங்காங்கே விரும்பிய மாதிரி குழாய் கிணறுகளை துளைத்து நிலத்திலிருந்து நீரை யாரும் எடுக்கலாம் என்ற அவமானப்படக்கூடிய ஒரு நிலையிலிருந்து நாங்கள் விலகி திரும்ப வேண்டும் என்பதற்கான செய்தியை சொல்வதற்காகவும் அறிவுபூர்வமான தரவுகளை திரட்டி வருகின்ற ஒரு பக்குவமான இளம் ஆய்வாளர் வட்டத்தையும் உருவாக்கியிருக்கிறோம். அவர்கள் தங்களை யங் வாட்டர் ப்ரொஃபஷனல்ஸ் நீர் வாண்மையாளர் வட்டம் என்ற ஒரு பெயரில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக மாதம் இருமுறை சந்தித்து செயல் திட்டங்களை கையில் எடுத்து தம்முடைய அறிவை வளப்படுத்தி முக்கியமான இடங்களுக்கு சென்று களப்பயணங்களை மேற்கொண்டு இவையெல்லாம் சமகாலத்தில் வெவ்வேறு முனைகளில் நடைபெறுகின்ற முயற்சிகள். இவற்றுக்கான அறிவு தளத்தை என்னுடைய பன்னாட்டு அனுபவங்களும் நான் விவசாயம், நீர்வளம், நிலம், உணவு, சமூகம் என்ற இந்த தொடர்ச்சங்கிலியாக இருக்கின்ற தளங்களில் வளர்த்து கொண்ட அனுபவங்களும் ஆய்வு முறைகளையும் ஒன்று சேர்த்து நாம் இப்போது செயல்பட்டு வருகிறோம். இவற்றில் முக்கியமாக karainagar மண்ணில் தீவு பகுதியின் ஒரு உதாரண நிலமாக நாங்கள் மேற்கொண்ட விடயங்களை நாங்கள் இந்த காரைநகர் பட்டறையில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக ஒரு மக்களுக்கு இலகு மொழியில் காட்டி சொல்லி விளங்கப்படுத்தி இன்னவற்றை நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும், வேறு சிலவற்றை நீங்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டும் என்ற செய்தியையும் வலியுறுத்தி கூறுவதற்கு பல்வேறு நுணுக்கங்களை பயன்படுத்தி அங்கே ஒரு கொட்டகை நம்முடைய பெயரோடு இருக்கும். நிலத்தடி நீர் எங்கள் உயிர் நாடி என்ற தொனிப்பொருளோடு அங்கே இந்த களம் அமைக்கப்படுகிறது. ஊர் திரும்புவோம், ஊர் திரும்புதல் என்ற பெயரோடு இந்த பட்டறையை அவர்கள் ஒழுங்கு செய்கிறார்கள். ஊரை விட்டு வெளியே போனவர்கள், யுத்த காலத்தில் வெளிக்கிளம்பி திரும்பி வராதவர்கள், ஊரை விட்டு பல தேசங்களுக்கும் புலம்பெயர்ந்து போனவர்கள் உட்பட எல்லோரும் ஊர் திரும்புதல் என்ற தொனியில் பேசுவோமாக இருந்தால் ஊர் இருக்கிறது, ஊர் சிதைவடையவில்லை, ஊரின் வளங்கள் பராமரிப்பற்ற நிலையில் கொஞ்சம் குன்றி இருந்தாலும் அடிப்படை வளங்கள் இருக்கத்தான் செய்கின்றன என்ற கருத்தின் அடிப்படையிலும், அதே போல ஊர் திரும்பும் போது ஊர் வாழ்ந்த முறையை அசை போட்டு பார்க்கக்கூடிய என்னை போன்ற வயதினர் எமக்கான ஒரு இறுதி வாய்ப்பாக நான் இதை கருதுகிறேன். என்னுடைய தலைமுறை எங்களுக்கு முதல் 2 தலைமுறைகளிடம் பெற்ற அறிவும் ஊரில் வாழ்தலுக்கு உகந்த வகையில் நாம் வாழ்ந்த காலத்தின் எக்காலத்துக்குமான சில பாடங்கள் கூட இருக்கின்ற நிலையில் அந்த பாடங்களை நாம் இப்போது முன்னிக்கு நிற்கிற இளம் தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்க தவறினால் அந்த அறிவு வெறும் பேச்சாக அல்லது புத்தகத்தில் உள்ள செய்தியாக அருங்காட்சியகத்தில் சேர்க்கப்பட வேண்டிய பொருட்களாக இருக்குமே ஒழிய நடைமுறையில் நாம் வாழ்க்கையில் சில விடங்களுக்கு ஊருக்கு திரும்புவது போல ஊர் வாழ்க்கைக்கு திரும்பும் முறையையும் ஊர் வாழ்க்கைக்கு உகந்த மனநிலையை திருப்பி கொண்டு வர்றதற்கும் இந்த முயற்சி தேவைப்படுகிறது என்று நான் நினைக்கிறேன். அதன் முக்கிய அம்சங்களாக நான் தொடக்கத்தில் சொன்ன அந்த ஊரில் ஒரு பொறியியலாளர் படிப்பு படித்த இளம் ஆய்வாளர் 4 ஆண்டுகளாக செய்த ஆய்வு, அதில் பெறப்பட்ட தரவுகள் இன்றைக்கு திடகாத்திரமான ஒரு அறிவையும் விளக்கத்தையும் தந்திருக்கிற நிலையில் அவருடைய அனுபவங்களும் நாங்கள் சேர்ந்து ஆற்றிய முயற்சிகளும் உலக அரங்கில் நீரியல் நிபுணர்கள் மத்தியிலும் முன்வைத்து விவாதிக்கப்பட்டிருக்கிறது அண்மையில் இங்கிலாந்து தேசத்தில். இந்த அறிவு காரைநகர் நிலத்துக்கு தனிப்பட்ட வகையிலும் இன்னொரு பார்வையில் முழு வடமாகாணத்துக்கும் ஏன் நீர் நெருக்கடியை உலகத்தில் பல இடங்களில் சந்திக்கின்ற நிலப்பரப்புகளிலும் அங்கு வாழும் சமூகங்களுக்கும் பொருத்தமானதாக இருக்கிறது, தென்படுகிறது. எனவே நம்மை தேடி பிற வட்டங்களில் உள்ள ஆய்வாளர்கள் வர துவங்கி இருக்கிறார்கள் என்ற நல்ல செய்தியையும் இங்கே குறிப்பிடலாம். அதை பட்டியலிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. ஆனால் அதுவும் நிகழ்கிறது என்பது செய்யப்படுகின்ற முயற்சியின் தரத்தை சுட்டிக்காட்டுகிறது. இந்த முயற்சியின் மிக அடிப்படையான பண்பு, நாம் கையில் இருக்கின்ற அறிவை தொலைத்துவிட்டு அறிவியல் தந்த நல்ல பாடங்களை தாராளமாக கற்ற பின் அந்த அறிவியல் துறை தந்த துணிவுதான் எங்களை அறியாமையின் மத்தியில் வாழ வைக்கிறது என்பது இங்கே ஒரு முரண்மைக்குரிய ஒரு மிகச்சிக்கலான ஒரு கேள்வி. அறிவில் மேம்பட்டவர்களாக இருக்கிறோம், நவீன மக்களாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம். புதிய வரவுகள் எங்களுக்கு வருகின்ற எல்லாவற்றையும் சயின்டிஃபிக்காக வந்ததுதானே, தெளிவான போத்தில் வருகிறபடியால் அந்த குடிநீர் நிச்சயம் சுத்தமானதும் உத்தரவாதமானதும் என்ற ஒரு அனுமானத்துக்கு போயிருக்கிறோம். அப்போ எங்களிடம் கையில் இருக்கிற அறிவு அங்கே பயன்படுகிறதா என்றால் பெரும்பாலும் இல்லை என்றுதான் சொல்வேன். அதுபோல நிலத்தடி நீரை கிணறு வெட்ட வேண்டாம், அது மிகச் செலவான விடயம். சுலபமாக உங்களுக்கு கிணறுகளை துளையிட்டு தருகிறோம் என்ற துளையிடுவோர் இருக்கும் போது அதனை எந்தவித மீள்பார்வை இல்லாமல் சிந்தனை இல்லாமல் நாங்கள் ஏற்றுக்கொண்டு போகும்போது வடமாகாணத்தின் பல பகுதிகளில் மிக தீவிரமான பாதிப்புகளை நாங்கள் காண்கிறோம். அதை பற்றி இங்கே பல்வேறு வகையில் மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் இவற்றுக்கெல்லாம் விதிமுறைகள் இருக்கின்றன, சட்டங்கள் இருக்கின்றன, ஒழுங்குகள் கட்டுப்பாடுகள் இருக்கின்றன என்றதை கையில் எடுக்காத போது ஒரு சிறிய தவறு, அதாவது ஒரு அரை மீட்டர் ஆழமாக போனாலும் உவர்நீரை சந்திக்கின்ற, இப்போ அந்த அரை மீட்டரை எப்படி அறிவதென்றால் அதுக்கு நாங்கள் திரும்ப பொறியியலாளரோ துறை சார்ந்த நீரியல் நிபுணரிடமோ செல்ல வேண்டி இருக்கிறது. வெறுமனே துளைகின்ற கருவி நாங்கள் சொல்கிற தூரத்துக்கு துளைத்து தரும் என்பதை உண்மையாகவும் அதை எல்லாருக்கும் எப்போதும் பொருத்தமானதாகவும் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு அறியாமையின் உச்சம்தான். இதை விட்டு வெந்து கவலைப்பட்டு நிரந்தரமாக நிலம் பாழாக்கப்படுகிறதே என்று கவலைப்படுகிறவர்கள் நிறைய இருந்த போதும் அதற்கான வழிமுறைகளை சர்வசாதாரணமாக நாங்கள் அன்றாட பேச்சு வழக்கில் பயன்படுத்தி அதற்கான முயற்சிகளை எடுத்தோமானால் அக்கறை உள்ள சமூகத்தை மீள கட்டியெழுப்பலாம். நான் மீள காரைநகருக்கு திரும்புவேனாக இருந்தால் இந்த கதையை அடிக்கடி சொல்வதுண்டு. என்னுடைய பேரனார் எனக்கு 10 வயதாக இருக்கும்போது தான் எங்களுடைய வளவில் கட்டிய கிணறும் அழகான துலாவோடு அந்த காலத்தில் அது இருந்தது. அந்த கிணறு தொடர்ச்சியாக 2 ஆண்டுகள் வந்த வறட்சியின் பின்னர் ஒரு கோடை காலத்தில் அது முற்றாக வறண்டு போன போது தான் ஒரு முழ ஆழமான ஒரு குண்டொன்றை தான் பதித்ததென்றும் அன்றோடு அந்த கிணறு நாசமாக போனதையும் அவர் சுட்டி காட்டியிருந்தார். அது இப்போ 60 ஆண்டுகளுக்கு பிறகு முற்றிலும் உண்மையாக இருக்கிறது. எனவேதான் நான் சந்தித்த மிக தலை சிறந்த ஹைட்ராலஜிஸ்ட், நீரியல் நிபுணர் என்னுடைய தாத்தா சிவகுரு தான் என்றது இப்போது நினைத்து பார்க்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் மன நெகிழ்வை தருகிறது. ஆகவே இந்த பாரம்பரிய அறிவு சாதாரண மக்களுக்கும் நிலத்தை பற்றிய அக்கறை கொண்ட எல்லோருக்கும் தெரிந்த அறிவு இன்றைக்கு கவனமற்று கைவிடப்பட்ட போது நாங்கள் மீள ஊர் திரும்ப வேண்டித்தான் இருக்கிறது. நாம் அத்தனை பேரும் அவரவர் ஊர்களுக்கு மீள திரும்பி எல்லாரும் நகரமயமாகி எல்லாருடைய ஒழுங்குகளிலெல்லாம் கல் பதித்த கரிய தார் வீதி இருந்தால் நிலத்திலிருந்து 3 அங்குலம் உயரத்தில் அந்த வீதி இருப்பதையும், போன 2 வாரங்களுக்கு பெய்த மழையின் போது அதிலிருந்து வடிந்து வேகமாக ஓடிய நீர் எவ்வளவு மண்ணரிப்பை உண்டாக்கி இருக்கிறது என்பதை நான் கிராமம் கிராமமாக பார்த்து வருகிறேன். முழுமையாக தொகுத்து பார்க்க வேண்டிய விஷயம். ஒழுங்கைக்கு கல் தேவையா, கல்லுக்கு மேலே தார் தேவையா, அந்த தார் எவ்வளவு உயரத்தில் இருக்க வேண்டும், அந்த வழிந்தோடும் நீர் எங்கே செல்கிறது, நேரடிக்காக கடலுக்கு தான் போகிறது என்றால் இந்த தார் வீதி வாகனத்துக்கு சொகுசு, ஆனால் வாழ்க்கைக்கு பாதகம். இது போன்ற பல்வேறு விடயங்களை இணைத்து பார்க்கிற பார்வை கொண்ட ஒரு சிந்தனை வட்டமும் அவற்றையும் கையில் எடுத்து முடிவுகளை எடுக்கின்ற துறைசார் நிபுணர்களும் அந்த நிபுணர்களை வைத்திருக்கின்ற அரசாங்க அலகுகளும் பரஸ்பரம் ஒருவரோடொருவர் இணைந்து வேலை செய்தால் மட்டுமே அபிவிருத்தி அடைந்த எல்லா நாடுகளையும் போல நாமும் அபிவிருத்தி அடைந்தவர்களாக மைக்கொள்ளலாம். அதுவரைக்கும் நாங்கள் அங்கொன்று இங்கொன்றாக உடனடி தேவைக்கு, நாளையான தேவைக்கு இன்றைக்கு செய்கிற வேலைகளோட எம்முடைய திட்டமிடல் நின்றுவிட்டால் நாம் எமது கதை பாழான நிலப்பரப்பில் வாழ்ந்தார்கள் என்ற ஒரு கதையாக மாறலாம். எனவே இந்த தருணத்தில் ஏற்பட்டிருக்கின்ற புதிய வாய்ப்புகளை கையில் எடுத்து இதுபோன்ற ஆய்வு திட்டங்களை ஆதரித்து இவை பெறுமதியான தரவுகளின் அடிப்படையில் பேசப்படுகின்ற உண்மைகள் தான் என்பதை ஏற்றுக்கொண்டு எம்முடைய உரையாடல் வட்டங்களில் வாருங்கள், இணையுங்கள். காரைநகரை சேர்ந்த மக்கள் இதை பார்ப்பவர்கள் ஞாயிறன்று முழு நாளும் நாங்கள் ஒரு சிறுவட்டமாக அங்கே எல்லோரையும் சந்தித்து விடயங்களை தருவதற்கு காத்திருக்கிறோம்.